என்ன பருப்பு உசிலி பொடியாம்மா?
பருப்பு உசிலி பொடி பண்ணுறோம்.
ஆ.
பருப்பு வந்து அப்பப்போ ஊற வச்சு பொரியல் பண்ணுற அன்னைக்கு அரைச்சி பண்ணுற மாதிரி டைம் இல்லைன்னா இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கலாம்.
ம். ம்.
ஒரு 2 கப்பு கடலப்பருப்பு போட்டிருக்கோம்.
ம்.
அதுக்கு ஒரு 10 மிளகா, perangayam, உப்பு இதெல்லாம் வறுத்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக பொடி பண்ணி வச்சுக்கணும்.
ம். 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 ம்.
பொடி பண்ணி வச்சுட்டு எந்த காயில் வேணாலும் இது பருப்பு உசிலி பண்ணலாம்.
பீன்ஸு, கொத்தவரங்காய், கொடமிளகா இல்லையா?
ஆமாம், கொத்தவரங்காய், பீன்ஸு, குடமிளகா இதில் தான் பண்ணின்னு இருக்கோம்.
இது கேரட்டும் பண்ணலாம் இல்லையா?
ஆனால் சில பேர் இப்போ எல்லா காயுமே பண்ணுறா. இந்த புடலங்கால கூட பருப்பு உசிலி பண்ணுறா.
ம்.
கேரட்டு என்ன காய்னாலும் பண்ணுறா. காயை மட்டும் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இறக்கிறதுக்கு முன்னாடி இந்த பருப்பு உசிலி பொடியை ஒரு 4 ஸ்பூன் போட்டு எண்ணெய் விட்டு கிளறி இறக்கணும்.
ம். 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 பருப்பு உசிலி மாதிரியே இருக்கும் இல்லையா?
ஆமாம், அதே போல் இருக்கும்.
ம்.
டெய்லி பருப்பு ஊற வச்சு அரைச்சி பண்ணுறதுக்கெலாம் டைம் இல்லை, அவசரமாக பண்ணுறோன்னா இந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
டைம் இல்லைன்னா அது பண்ணு. இது பண்ணி வச்சுக்கலாம், ஒரு மாதம் இருக்கும் இல்லையா?
இருக்கும். இதை வந்து எண்ணெய் இல்லாமல் தான் வறுத்து பொடி பண்ணுறோம்.
ம்.
இருக்கும் ஒரு மாதம் 2 மாதத்துக்கு கூட டைம் இருக்கிற போது இந்த மாதிரி கடலப்பருப்பு நிறைய வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்தா அப்பப்போ போட்டுக்கலாம்.
ம்.
காய் மட்டும் உப்பு போட்டு வேக வச்சு தண்ணி இருத்துட்டு வச்சுக்கணும்.
ம். ம்.
அதுக்கப்புறமா இந்த பொடியை நிறைய போடணும். சும்மா காரப்பொடி பொடுத்தோலுக்கு பொடி போடுற மாதிரி இல்லாமல் நம்ம கடலப்பருப்பு வறுத்து பருப்பு சுளிக்கினாக்கா எப்படியும் ஒரு 100 கிராம் மாதிரி அதுக்கு மேலே வச்சு ஒரு கப்பு ஊற வச்சு அரைப்போம்ல, அந்த மாதிரி பெரிய கரண்டினால் ஒரு கரண்டி 2 கரண்டி அந்த பருப்பு சுளி பவுடர் பொடி போட்டுட்டு கிண்டி இறக்கணும்.
ம். அதே மாதிரி குழிக்கரண்டியால் 2 கரண்டி போட்டால் கரெக்டாக இருக்கும் இல்லையா?
2 கரண்டி போட்டு பண்ணிக்கணும்.
ம். இல்லை இப்போ கொஞ்சோண்டு.
இது perangayam மட்டும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுக்கிறேன்.
ம்.
அதுக்கெல்லாம் எண்ணெய் வேணுங்கிறதில்ல, எண்ணெய் இல்லாமல் கூட பண்ணிக்கலாம். இது perangayam எண்ணெயில் விட்டால் பொரிஞ்சுண்டு நல்லா வறுக்கும். அதுக்காக கட்டி perangayam அதை அப்படி வறுக்கிறேன்.
வாசனையாக இருக்கும். ம். ம்.
அதுக்கப்புறம் கடலப்பருப்பு மிளகாளுக்கெல்லாம் எண்ணெய் விடணுங்கிறதில்ல, அப்படியே வறுத்துட்டு லேசாக வறுத்துட்டு இருக்கணும்.
சும்மா ஸ்லைட்டாக வறுத்தா போகிறோம் இல்லையா?
பச்சை பொடி வந்து நம்ம இதை பருப்பு உசிலினாக்கா ஊற வச்ச அரிசி, அந்த ஊற வச்ச கடலப்பருப்பை இதை உசிலி பண்ணுறோம் இல்லையா, அப்போ அதில் வறுபடும்.
ம்.
இது காய் வெந்த காய் மேலே தானே போடுறோம், அதுக்காக வறுத்துட்டு தான் பண்ணணும்.
இது பண்ணி வச்சுட்டு ஈஸி இது ஆக்சுவலாக இல்லையா?
ஆமாம், எந்த டைம் வேணாலும் நம்ம பருப்பு உசிலி பண்ணணுங்கிற நினைக்கிற நேரத்தில் எப்போ வேணாலும் அவசரத்துக்கு பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். ம்.
கடலப்பருப்பு ஊற வச்சு அரைச்சி அதை வேட்டில் வச்சு அப்படிலாம் பண்ணுறதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னா இப்படி பண்ணிக்கலாம்.
ம். ம். லைட் ப்ரௌனாக நல்லா டார்க்காக ப்ரௌன் வறுத்துருக்கீங்களா?
நல்லா வறுக்கணும்.
ம்.
நல்லா செவக்க வறுக்கணும், இல்லைன்னா பச்சை கடலை மாவு மாதிரி இருக்கும்.
ம்.
நல்லா வறுக்கணும். வறுத்து கொட்டிட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் கொஞ்சம் கொர கொரப்பாக பொடி பண்ணி வச்சுக்கணும்.
பொடி பண்ணி உப்பையும் போட்டு பொடி பண்ணணும் இல்லையா?
இதை வந்து காய், ஆமாம், உப்பு இதுக்கு இந்த பருப்புக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டு பொடி பண்ணிடணும்.
ம்.
அப்புறம் உசிலி பண்ணுறம்போது காய்க்கு தனியாக உப்பு போட்டு வேக வச்சுட்டு இதையும் போட்டு கிண்டிக்கணும்.
ஆ, பொடி பண்ணிட்டீங்களா?
பொடி பண்ணோம்.
ம்.
கடலைப்பருப்பு மிளகா வறுத்ததை கொஞ்சம் ஆற வச்சுட்டு, ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் பொடி பண்ணோம்.
ம்.
இது கொஞ்சம் ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது.
ம்.
அந்த காய் வெந்ததும் ஈரப்பசையாக இருக்கிறதுனால அந்த இதுக்கு இந்த மாவு போட்டு ஒட்டி இந்த மாதிரி வரும்.
ம்.
அதனால் கொஞ்சம் கொரகொரப்பாக இந்த பண்ணியிருக்கோம். அது போல் பண்ணணும்.
ம்.
இப்போ நீங்கள் உப்பு இந்த பருப்பு மிளகா இதுக்கு ஏற்ற மாதிரி உப்பும் போட்டு பொடி பண்ணியிருக்கோம்.
உப்பையும் போட்டு பண்ணீங்க இல்லையா? perangayam, உப்பு. ம்.
நம்ம உசிலி பண்ணுறம்போது காய்க்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கணும்.
ம்.
அப்புறம் இது போடலாம். ஒரு 1/4 கிலோ காய் நீங்கள் போட்டு பொரியல் பண்ணுறீங்கனாக்கா இவ்வளோ போடணும்.
ம். இவ்வளோ போடணும்ல.
இந்தளவு ஒரு கரண்டி போட்டு காய் வெந்து காயை தண்ணை வடிச்சிட்டு கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் தாளித்து காயும் போட்டு இந்த பருப்பு உசிலி பவுடரையும் போட்டு கிண்டி இறக்கலாம்.
ம். ம். ம்.
இந்த அளவுக்கு போடணும். நம்ம ஜாஸ்தியாகவே கூட பண்ணி வச்சுக்கலாம்.
ஓகே, சரி.
இதை பெப்பர் கொஞ்சமாக போட்டு வச்சுக்கலாம்.
அவ்வளோதான் இல்லையா?